அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் 29ஆம் தேதி நம்மளுக்கு ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான கட்டண பயிற்சி இருக்குது. அதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம். கட்டண பயிற்சியால் இணைவதால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன், உங்களுடைய கற்றல் திறன், அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்குமே தவிர இதன் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், சந்தையில் என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்ளலாம். அதற்கென்று உங்களுக்கென்று ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணி அது அமையும் போது மட்டும் நீங்கள் வியாபாரம் பண்ணாதான். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எந்த பொம்மை கடைக்கு போனாலும் என்ன பொம்மை அவங்களுக்கு இருக்கிற பொம்மையாக இருந்தாலும் அதையே எடுக்க பார்ப்பாங்க. அப்போது என்ன தேவைன்னு அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. அப்போ குழந்தைகளை போல் நீங்கள் வர்த்தகம் செய்யக்கூடாது. எப்போ நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு தனியாக நீங்கள் எடுத்து பார்க்கணும். கட்டண பயிற்சியில் இணையணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளுடைய சேனல்லையே பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் பல காணொலிகள் இருக்குது. ஆப்ஷனை பற்றி இவ்வளவு தூரம் யாரும் வந்துட்டு இவ்வளோ விளக்கமாக வந்துட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. அனைவருமே உங்களுக்கு தினம் 500 எடுக்கலாமா, 1000 எடுக்கலாமா, ஆப்ஷன் எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு காணொலி பதிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி காணொலி எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. டெய்லி 500 சம்பாதிக்கலாம், 1000 சம்பாதிக்கலான்ட்டு இருக்காது. நீங்கள் பங்கு சந்தை பார்க்கும் விதமே நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க வந்துட்டு அவங்களுடைய கண்ணோட்டமே மாறி இருக்கும். அப்போது சந்தையை உற்று கவனிக்க வேண்டும். இதில் நம்ம சொல்லியிருந்தது வந்துட்டு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற இதை வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, கான்ட்ரிபியூஷனில் ரிலையன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு முதன்மை நிறுவனமாக இருந்தாங்க. அதே போல் டிராகர்ஸ் இறங்குனதில் பார்த்தீங்கன்னா ICICI bank, HDFC bank, Axis bank, Kotak bank இந்த 4 நிறுவனமே இறங்கு முகத்தில் இருந்திருக்காங்க. அப்போ இன்னைக்கு பேங்க் நிஃப்டி எப்படி இருந்திருக்கு, நிஃப்டி எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் பிரித்து பார்த்தாலே தெரியும். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு -33 புள்ளிகள், பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா -500 புள்ளிகள். அப்போது நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருந்திருக்கு பாருங்க. இதுதான் இண்டெக்ஸ் ரேஷியோ. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ் காரணம் என்னன்னா, பேங்க் நிஃப்டியில் இருக்கிற அனைத்து நிறுவனம் வெயிட்டேஜ் நிறுவனமுமே நெகட்டிவ்ல இருந்ததற்கு அதற்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம உற்று கவனிக்கணும். பேங்க் நிஃப்டியோட வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 12 மணி வரை வந்துட்டு பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நெகட்டிவ் டெரிட்டரிக்கு அவங்க போயிருக்காங்க, அந்த பகுதிக்கு போயிருக்காங்க. அப்போ இது எல்லாம் நீங்கள் கவனிச்சிருந்தா தான் உங்களால் இதை புரிஞ்சிக்கவே முடியும். அடுத்தது நம்ம சொல்லியிருந்தோம் 52,500 to 53,000 ஒரு டிராஃபிக் ஜோனாக இருக்கும். 53,500, 53,000த்திற்கு மேலே நிலை பெற்றால் 53,500 வரை நம்ம செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். 52,500 to 53,000ங்கிறது ஒரு டிராஃபிக் ஜோனாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் சந்தை வந்துட்டு அமைஞ்சிருக்காங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், சந்தையை பற்றி புரிதல் நம்மளுக்கு கிடைத்தவுடன் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் செல்லராக இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க, ஆப்ஷன் பையர் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஆப்ஷன் பையர் கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, மார்க்கெட் மேலே போகாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே புட்டை பை பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். மார்க்கெட் அந்த இடத்துல சைடுவேக்குள்ளே போயிட்டாலே உங்களுக்கு காலுடைய ப்ரீமியம் சரி புட்டோட ப்ரீமியம் சரி கரைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த சைடுவே இம்பேக்ட் எதற்காகனா டைம் வேல்யூ இருக்கு, கால் சைடும் சரி புட் சைடு டைம் வேல்யூ. அப்போ அதை வந்து சமநிலை பண்ணணும். சமநிலை பண்ணுறதுக்காகத்தான் அந்த சைடுவே இம்பேக்ட் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு தாக்கத்தை தான் ஒன்று trend up side or down side போகக்கூடியது. இதுக்கு நீங்கள் வந்து சைடுவேக்கு ஒரு சேனல் வரைஞ்சி அந்த சேனலோட பிரேக் அவுட்னு எடுப்பீங்க. அந்த சேனல் அமையறதுக்கு காரணமே வந்து கால் சைடு புட் சைடோட டைம் வேல்யூ. அப்போ நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு சைடுவே வருது. அப்போ ஆப்ஷன் இல்லாத ஸ்கிரிப்டுக்கெல்லாம் ஏன் சைடுவே வருதுன்னு கூட சிலர் வந்து கேள்வி எழுப்பலாம். அது வந்துட்டு இங்கே ஆப்ஷன் வர்த்தகம் நம்மளுக்கு இருக்கிறதுனால அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கறதுனால தான் இந்த டைம் வேல்யூவை நம்ம உள்ளடக்கமாக செஞ்சு இது பண்ணுறோம். அதற்கும் இதற்கும் நீங்கள் வரைபடம் தான் முக்கியம்னா நீங்கள் அதில் பாருங்கள். நான் வந்து வரைபடத்துக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் வரைபடம் எப்படி அமைகிறது அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கிட்டு வரைபடத்தை பற்றி பண்ணுங்க அப்படிங்கிறத நம்மளுடைய இது. அதனால இருக்கிற எல்லா ஸ்கிரிப்டுக்குமே வரைபடம் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இல்லை. அப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இல்லாத நம்ம எப்படி பார்த்து வர்த்தகம் பண்ணுறதுன்னு எதிர்வினை ஆற்றுபவர்கள் ஆற்றலாம், இருக்கிறதுக்கு நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். அப்போது இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் பையர் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மார்க்கெட் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனால் மட்டும்தான் நீங்கள் பையராக இருக்கணும். சைடுவேக்குள்ள நீங்கள் பார்க்குறீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரே ரேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அது சைடுவேக்குள்ளே இருக்குது அப்படின்னா DECAY ஆகிட்டு இருக்கு. ஒரு DECAY முடிஞ்சதுக்கப்புறம் யார் வந்து வெற்றியாளராக மாறக்கூடிய தன்மை இருக்கோ அவங்க சைடு வந்துட்டு மிக அதிகமான இம்பேக்ட் கிரியேட் ஆகும். அதனால இந்த சைடுவேக்கு என்னென்ன தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதை முதல்ல முடிவு பண்ணி அதற்குண்டான வர்த்தகம் செய்ய முற்படுங்க. சரி, லாஜிக் போவோம். நம்ம சொல்லியிருந்தோம் நிஃப்டியை பொறுத்தவரை ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஓப்பனே பார்த்தீங்கன்னா நிஃப்டியை பொறுத்தவரை 24,085. அங்கிருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 புள்ளி ஓப்பனுக்கு மேலே 100 புள்ளி போயிருக்காங்க. அங்கிருந்து தான் ஒரு ஃபால் வந்திருக்கு. இந்த ஃபாலில் திருப்பி மார்க்கெட் ஏறுனதுக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கக்கூடியது ரிலையன்ஸோட தாக்கம் தான். இந்த இடத்துல ரிலையன்ஸ் ரொம்ப வெயிட்டேஜாக இருந்தாலும் இறங்கும் போது, ஏன்னா பேங்க் நிஃப்டி இவ்வளோ வீக்குக்கு நிஃப்டி ஒரு 150 புள்ளியாச்சும் மைனஸ் போயிருக்கணும். அப்போ இந்த தடுத்தது இந்த ரிலையன்ஸ் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிச்சுக்கணும். அப்போ இன்னைக்கு பேங்க் நிஃப்டி இறங்குது, நிஃப்டி ஏன் இறங்கலை அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு விடயமாக நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்.
24,000 கால், 2400 கால், 24,200 கால், 2400 புட் ஆப்ஷன், 24,500 கால், 300 கால், 150 கால், 24,000 கால், 24,400 கால், 23,900 புட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சந்தை 24,000க்கு 24,100, இது ரொம்ப குரூஷியலான பிளேஸ். 24,000க்கு கீழே நிலை பெற்றால் என்ன நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இவங்க ஃபைட்டர்ஸே இதில் தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,000 புட், 24,000 கால் கொடுத்துருக்காங்க. இவங்க 180 ரூபா இருக்கிறாங்க, இவங்க 114 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ இதற்கு இதற்கு உள்ள வித்தியாசமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 70 ரூபாய் இருக்குது. அப்போ 24,070 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது. இந்த ஃபியூச்சர் இவ்வளோ இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா, மறைமுகமாக சந்தையில் டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். அப்போ டிமாண்ட் இருக்கிற பொருள் விலை வீழ்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு இல்லை, அடையலாம். அப்படி அடைந்தாலும் புட் ஆப்ஷனுடைய இம்பேக்ட் என்னவா இருக்கும்னா குறைவாக இருக்கும். இதை ரொம்ப புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஃபியூச்சர்ஸ்க்கும் ஸ்பாட்டுக்கும் நான் வித்தியாசம் அதிகமாக இருக்குன்னா டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இடத்துல எந்த இடத்துல சப்போர்ட் நல்ல ஒரு சப்போர்ட் எடுக்குதோ அங்கே வெர்டிக்கல் மூமெண்ட் நடக்கும். இப்போ வந்து ஃபியூச்சருக்கும் ஸ்பாட்டுக்கும் ரொம்ப கேப் இருக்குது, ப்ரீமியத்தில் இருக்குது அப்படின்னா ஃபால் ஆகிட்டே வரும். ஸ்லோவாக ஃபால் ஆகிட்டு வந்துட்டு சடனாக இப்படி ஏறும். அந்த மாதிரி தாக்கம் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு உண்டு. இதை வந்து நீங்கள் இப்படி இருக்கும்போது எந்த இடத்துலலாம் நல்லா சப்போர்ட் எடுக்கிறானோ அந்த சப்போர்ட்டில் நம்மளுக்கு மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிந்து அதுக்குண்டான ரிசர்ச்சை பண்ணி பாருங்க. implied volatility எப்படி இருக்குன்னு பார்க்கணும். implied volatility வந்து கால் சைடு 12, புட் சைடு 11 இருக்காங்க. ஒரு மந்தமான சூழ்நிலையில் தான் இன்னும் இருக்கிறாங்க. பேங்க் நிஃப்டி 53,000 கால், 52,500 புட், 52,600 புட், 52,000 புட், 52,800 புட். இது வந்து ஒரு கால் கொடுத்துட்டு இத்தனை பேர் நாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்போ 52,750 மிக முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. அடுத்து 52,000 இருக்குது. 52,500 மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போது சந்தையை பொறுத்தவரை 52,500 கால் 500 புட் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் சந்தை எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு 60 புள்ளிகள் புட் ஆப்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் 52,440 அப்படிங்கிற இடம் வந்துட்டு ஃபியூச்சர் இருக்குது. 52,342 ஸ்பாட் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கணும். செட்டில்மெண்ட் ப்ரைஸ் ஒன்றும் நம்மளுக்கு கிடைக்கல. 52,500, புட்டோட ஹை 470 ரூபா. அப்போ 52,030, இவங்களோடது 700 ரூபா. 53,200. இதற்கு இதற்கு தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 புள்ளி. அப்போ 600 புள்ளிகள் ஆவரேஜாக இருக்கும். அப்போ 52,600 ஒரு இம்பேக்ட் பிளேஸாக பார்க்கப்படுகிறது. இதில் இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக தான் இருக்குது. 15ங்கும் போது பரவாயில்ல, ஒரு மொமெண்டமாக இருக்கும். இந்த மாதிரி implied volatility இருக்கும்போது என்னன்னா ஓடிஎம் ஆப்ஷன்ஸு கொஞ்சம் ஆக்ஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.